கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளின் வார்த்தை, தேவன் உங்களோடு நல்ல ஒரு வார்த்தையோடு சந்திக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 31வது அதிகாரம் 19வது வசனம். சங்கீதம் 31:19. உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுப்புத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. அப்போ தேவன் உனக்காக உங்களுக்காக ஒரு காரியத்தை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். Already prepared. கானான் தேசத்தை பார்த்து செய்து அவங்களுக்கு கொடுத்தது போல இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்த தேசம், தேவன் பார்த்து வைத்த தேசம். இதே போல இங்கேயும் சொல்லி இருக்கிறார், உங்களுக்காக உண்டு பண்ணி வைத்த நன்மைகள் ஏராளம் இருக்கிறது. அதை உங்களுக்காக தான் அந்த நன்மைகளை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். அதை வேற யாருக்காக இல்லை. அதுவும் 20வது வசனத்துல சொல்லியிருக்கா பாருங்க. அது கொஞ்சம் கூட ஒரு வேற லெவல்ல சொல்லியிருப்பார். மனுஷருடைய அகங்காரத்துக்கு அவங்களை சமூகத்திலிருந்து உங்களை மறைத்து நாவுகளின் சண்டைக்கு விலக்கி கூடாரத்தை ஒளித்து வைத்து காப்பாற்றுவார். சில மனுஷர்கள் வரட்டு வரட்டு இப்போ பேசணும் சண்டை போடணும் ரெடியா இருப்பான், அவன் எது மறைச்சு வச்சிருவார். அந்த அகங்காரிகள் உங்களை அதம் பண்ண நினைப்பான், அங்கேருந்து மறைச்சு வச்சிருவார். இதெல்லாம் பெரிய நன்மைங்க. நன்மை என்ன, இது மட்டும் இல்லை, எரேமியா சொல்றார், ஆடு மாடு கோழி வீட்டில் உள்ள எல்லாம் சகல உடைமைகள் கூடிய வீடு, இதெல்லாம் இந்த நன்மைக்காக என்னை தேடி வருவார்கள். இதுதான் எரேமியா 31 சொல்லியிருக்கிறார். இந்த நன்மைகளுக்காக நம்ம கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணணுங்கிறார். நமக்கு எது தேவையோ அதை கேட்டா கர்த்தருக்கு காத்து இருக்கிறவர்களுக்கு, ஏசாயா 64:4 சொல்லுவார்ல, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு தேவன் செய்ய போறத உலகம் பார்த்திருக்காது, கேட்டிருக்காது. அப்படி ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய நல்லவராயிருக்கிறார். அதுதான் ஏசாயா 64:4 சொல்லுவார் பாருங்க. நான் தேவனே உமக்கு காத்திருக்கும் நீ செய்பவளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதல் ஒருவர் கேட்டதில்லை, செவியால் உணர்ந்ததில்லை, கண்டதில்லை. மற்ற மனுஷனுக்கு முன்பாக அவன் கேட்கிறானோ கேட்கலையோ, உங்களை அப்படி உன்னத பாட்டில் சொன்னது போல, அடைக்கப்பட்ட தோட்டத்தை போல, முத்திரிக்கப்பட்ட கிணறை போல, மறைவு கட்டப்பட்ட நீரூற்றை போல, சகலவித கனி மரங்களும் உள்ள சிங்கார வனத்தை உங்களுக்கு மறைத்து காப்பாற்றுகிறார். அதனால கவலைப்படாதுங்க. நீங்க ஏதேன் தோட்டத்துல ஒரு நதி புறப்பட்டு பொன் விளையும் பூமியை மாற்றினது போல உங்களுக்காக உண்டு பண்ணி வைத்த அந்த பொன் விளையும் பூமியில உள்ள பொன்னை போல உங்களை ஜொலிக்க பண்ண போகிறார். விசுவாசிங்க, நன்மை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நன்மைக்காக உம்மை தேடி வந்திருக்கிறோம். எங்களுக்காக நீர் உண்டு பண்ணி வைத்த நன்மைகள் நாங்கள் பெற்று அனுபவிக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.